यह तन विष की कोठरी, गुरु अमृत की खान।
நமது ஜோனல் செக்ரட்டரி அவர்கள் எங்கிட்ட புது அபியாசிகள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்காக நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார். ஒரு எண்ணம், நான் யார் என்று உங்களுக்கு அறிமுகம் படுத்திக் கொள்ளலாம் என்று. ஆனால் அவர் உரையாட்டில் எல்லாருக்கும் அவரை தெரியும் என்று சொல்லிவிட்டார். அது ஒன்று. இரண்டாவது என்னவென்றால், நான் யார் என்று எனக்கே தெரியாது. எல்லாரும் அவாவா ஹிருதயத்தை தொட்டு பார்த்து யோசித்தால் நான் யார் என்ற கேள்விக்கு பதில் கிடையாது. அதனால் ஒருவர் ஒருவருடன் அறிமுகப்படுத்தி வைப்பதோ வைத்து அறிமுகப்படுத்திக் கொள்வதோ ஒரு வியர்த்தமான காரியம், அர்த்தமில்லாத காரியம். ஆனால் சில என்னுடைய சுபாவங்களை பற்றி நானே சொல்லிக் கொள்வது நல்லது என்று எண்ணி சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். இன்று காலை தான் நமது ஜோனல் செக்ரட்டரி அவர்களும் திரு பிரகாஷ் நமது திருப்பூர் சென்டரின் தலைவரும் மற்றும் சில சகோதரர் நண்பர்கள் எல்லோரும் எங்கள் என்னிடம் சொன்னார்கள், நீங்கள் தமிழில் பேசினால் மிகவும் காரமாக இருக்கிறது என்று. அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியவில்லை. காரம் என்றால் என்ன? காரம்தான் சுவை. காரம் இல்லாத தமிழ்நாட்டில் சாப்பாடு கிடையாது. பச்சை மிளகாய், வத்தல் மிளகாய், திருமங்கலம், விருதுநகர் இதெல்லாம் மிக சிறப்பான க்ஷேத்திரங்கள். கார விசேஷங்கள், கார பண்டங்கள். இந்த ஊரில் தான் நான் ஒரு தரம் ஒரு பக்கோடா வாங்கிவிட்டு கீழமாசி வீதியில் ஒரு துண்டு வாயில் போட்டு விட்டு அதுக்கு பின்னர் ரெண்டு பாட்டில் தண்ணி குடிக்க முடியாச்சு. அது எதுக்குடா இவ்வளவு காரம் என்று கேட்டேன். விஸ்கி அருந்துபவர்களுக்காக ஸ்பெஷலாக செய்யப்படுகிறது என்றார். அதனால் காரம் இல்லாத வாழ்க்கை கிடையாது.
நான் யோசித்து பார்த்தேன், என்னதான் நான் அப்படி காரமாக சொல்கிறேன் என்று எனக்கே புரியவில்லை. நான் பல முறை சொல்லி உள்ளது ஒரு கருத்தோ ஒரு சத்தியமோ எனக்கே தெரியவில்லை. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் பேசுவதற்காக நான் என்ன பேசப் போகிறேன் என்று எனக்கு தெரியாது. சப்ஜெக்டும் கிடையாது, ஆப்ஜெக்டும் கிடையாது. வந்து நிற்பேன், வந்ததை சொல்லுவேன். குழாவுக்கு தெரியாது தண்ணீர் வருதா பால் வருகிறதா என்று. குழாய் குழாய் அதுக்கு என்ன தெரியும்? ரொப்பறவன் என்ன ரொப்புகிறானோ அது வருகிறது. பால் ரொப்பினால் பால் கிடைக்கிறது, தண்ணீர் ரொப்பினால் தண்ணீர் கிடைக்கிறது, சேதியை ரொப்பினால் சேதி வருகிறது. அதனால் என் உள்ளத்தில் இருக்கிறது தான் வருமே தவிர வேறு ஒன்றும் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. மற்றொரு விஷயம், பலர் பல அபியாசிகள், நண்பர்கள், சகோதரிகள் பல முறை என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள், சார் நீங்கள் பேசியது இந்த ஊருக்கோ இந்த சென்டருக்கோ தேவையான விஷயங்கள் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். அது எப்படி வருமோ அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் சிந்தித்தோ யோசித்தோ ப்ரிப்பேர் செய்தோ பேசுவதில்லை. எனக்கு மொழியில் ஒரு என்ன சொல்வார்கள் பாண்டித்தமும் கிடையாது. ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும். நான் மலேசியாவில் ஒரு காலத்தில் தமிழில் பேசினதற்கப்புறம் ஒரு பெண்மணி அங்கிருந்து வந்து நமது அபியாசி சகோதரி, நீங்கள் என்ன பேசினீங்க இன்றைக்கி ஒரே பாப்பார தமிழ் அப்படின்னாங்க. தமிழில் கூட பாப்பார தமிழ் உண்டான்னு எனக்கு அப்போது ஒரு சந்தேகம் ஏற்படுது. இது ஏன் எடுத்து சொல்கிறேன் என்றால், சில சென்டர்களில் பிராமன் நான் பிராமன் இந்த மாதிரி சில கருத்துகள் சில வேறுபாடுகள் நம்ம சிறு சமுதாயத்திற்குள்ளேயே ஏற்பட்டு அந்த சென்டர்கள் வளர்வதில்லை. பேசுவதிலேயே பார்ப்பனார் தமிழ், செட்டியார் தமிழ், நாடார் தமிழ் என்று இருக்குமோ என்று எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இது நீங்களாம் எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். ஏன்னா இது வந்து தமிழகம், சங்கத்தமிழ். இந்த மாதிரி வேறுபாடுகள், மத வேறுபாடோ மொழி வேறுபாடோ இருக்கும் இடங்களில் அதை பற்றி பேசித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் பல பல குறைகள், சாதனை செய்வதில்லை. நீங்கள் சாதனை செய்கிறீர்களா என்று கேட்டால் சில பேர் கோபம், என்ன சார் அப்படி கேட்டுவிட்டார் அவர் வந்து. உதாரணமாக பாபுஜி மகாராஜ் என் வீட்டில் இருக்கும் ஒரு காலத்தில் ஒரு ச சகோதரர் வந்தார். பாபுஜி மகாராஜ் அப்படி அவரை திரும்பி பார்த்துவிட்டு தலையை திருப்பி கொண்டு விட்டார்.
அவர் வந்து அங்கேருந்து பாபுஜி நமஸ்காரம் அப்படின்னார். டூ you meditate அப்படின்னு பாபுஜி கேட்டார். அவர், நீர் மெடிடேட் மெடிடேஷன் செய்கிறீர்களா, தியானத்தில் உட்காருகிறீர்களா என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், தினம்தோறும் விடாமல் உட்காருகிறேன். எனக்கு தெரியவில்லையே கண்டிஷன் என்றார் பாபுஜி. டெய்லி மெடிடேஷன் பண்ணாக்க அதுக்கு ஒரு வேண்டிய ஒரு கண்டிஷன் ஏற்பட வேண்டுமா வேண்டாதா? அதற்கு மீறி அந்த சகோதரர், no no you don't know but I am telling you, I meditating regularly. இல்லை குரு மகாராஜ், உமக்கு தெரியவில்லை, ஆனால் நான் விடாமுயற்சி செய்கிறேன் என்று அவர் சொல்லி ஒரு தீர்மானமாக சொல்லிவிட்டார். பாபுஜி மகாராஜ் ஒரு புன்னகையுடன் you know best அப்படின்னு விட்டு அவர் உட்கா பிடிக்க ஆரம்பித்து விட்டார். பாபுஜி மகாராஜுக்கு பொறுமை ஜாஸ்தி, நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி. தன்னால் எந்த காரியத்தை வேணால் சித்தி செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை. குரு மகாராஜின் மேல், தன் குரு மகாராஜின் மேல் அவருக்கு நம்பிக்கை. என்னால் முடியாவிட்டால் லாலாஜி செய்து கொடுப்பார் என்று. ஆனால் நாம் எத்தனை நாட்களாக எத்தனை ஆண்டுகளாக அவர் செய்வார் அவர் செய்வார் என்று நம்பிக்கொண்டிருக்க முடியும்? அவர் செய்வார் என்றால் நாம் இங்கே என்ன செய்ய வந்திருக்கிறோம்? வர தேவையில்லையே, சும்மா படுத்து கிடப்பான், எல்லாம் தான் அவர் செய்கிறார், அங்கே போக தேவை என்ன, போனால் தான் கிடைக்குமா என்று நாம் யோசிக்க வேண்டும். இப்பொழுது நாம் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. ஹிந்தியில் ஒரு அருமையான பழமொழி, என்ன கோபித்துக் கொள்ள இல்லைன்னு சொல்லுகிறேன், என்னவென்றால் வண்ணானின் நாய் வீட்டிலும் இருக்காது ஆத்தங்கரையிலும் இருக்காது என்ற ஒரு பழமொழி. இங்கும் இல்லை அங்கும் இல்லை. இங்கே தேடினா அங்கே இருக்கும், அங்கே தேடினால் இங்கே இருக்கும். அபியாசிக்கு கேட்டால் வீட்டில் இருக்காங்க சார். சரி, வீட்டுக்கு போய் சந்திப்போனா எங்கடான்னு அங்கே போய் இருக்கார் சார். இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்ற ஒரு அபியாசிக்கு ஒரு எப்பேற்பட்ட குருவாகத்தான் இருக்கட்டும், அவர் எப்படி சேவை செய்ய முடியும்? நான் இன்று காலையில் ஒரு கேள்வி கேட்டேன், மதுரையில் எத்தனை அபியாசிகள் இருக்கிறார்கள் என்று. சற்று கோபம் என்று சொல்ல மாட்டேன், வேகத்துடன் பதில் வந்தது, இருநூறு என்று. இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இங்கே எல்லாரும் மதுரை அபியாசிகள் கை தூக்குங்கோ என்று சொன்னால் இருநூறு பேர் இங்கே தேர்வார்களா? சின்ன சந்தேகம்.
என்னை சில பேர், சில நபர்கள், சில அபியாசிகள் கேட்டது உண்டு, வராதவர்களை பற்றி நீங்கள் ஏன் சார் சிந்தித்துக் கொண்டே கஷ்டப்படுகிறீர்கள்? நான் அதுக்கு உதாரணமாக ஒரு தாயாரின் மனப்பான்மையை எடுத்து சொல்வேன். ஒரு தாய்க்கு பத்து பிள்ளைகள், ஒம்பது பிள்ளைகள் வந்தால் வீட்டுக்கு சாப்பிட. பத்தாவதை பற்றி தான் யோசித்திருப்பாள், எங்கே அந்த சொக்கனை காணுமே. அந்த தாயாரை ஒம்பது பசங்கள் கேட்கிறார்கள், ஏம்மா நாங்கள் ஒம்பது பேர் இல்லையா இங்கே, அந்த கடன்காரனை பற்றி பற்றி ஏன் யோசிச்சுன்னு இருக்க? அதுக்கு அம்மா சொல்கிறா, ராஜா அவனை பற்றி தானேடா நான் யோசிக்கணும், நீங்கள் தான் எதிர்க்க இருக்கீங்களா, உங்களை பற்றி எனக்கு என்ன கவலை? இந்த மாதிரி சொல்லாத எண்ணாத தாய் உண்டா? தகப்பன் சொல்லலாம் கோபத்துடன், கடக்காண்டி அவன் கழுத சோத்த போடு எங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தாயார் சாப்பிட மாட்டான். தகப்பன் சாப்பிடலாம், சகோதர சகோதரியர் சாப்பிட்டுட்டு போயிடலாம், தாய் சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி வராதவர்கள் வராதவர்களை பற்றி தான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது, கவலைப்பட வேண்டியிருக்கிறது. இப்போ வைத்தியத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு பெரிய வேறுபாடு. வைத்தியன் வந்து அவர் ஏன் வரவில்லை என்று சிந்திக்க மாட்டார், வராத வரைக்கும் க்ஷேமம். எங்கே சோமகுமார பத்து நாளாக காணுமேன்னு வைத்தியர் யோசிச்சாக்க தவறு. சோமகுமார் மூணு வருஷமாக வரல, க்ஷேமமாக இருக்கட்டும், இன்னும் மூணு வருஷம் வராமல் இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுக்கணும். ஆன்மீகத்தில் ஏன் வரலைன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. எங்கே போனான் அவன்? சிஷ்யன் என்று சொல்லிக் கொள்கிறான், சீடை என்று சொல்லிக்கிறார்கள். சீடைன்னா சாப்பிட்ற சீடை இல்லை, சீடர். எங்கே போனார்கள் ஒருவரையும் காணுமே என்று கேட்டால் அதில் என்ன தவறு? உங்கள் நலத்துக்காகத்தான் சொல்கிறோம். பல முறை நான் எடுத்து சொன்னது உண்டு, நீங்கள் வந்ததினால் எனக்கு ஒரு விதமான சலுகையும் ஏற்படுவதில்லை, சந்தோஷம்தான். உங்களுக்கு பிரயோஜனம், எனக்கு சந்தோஷம். வராவிட்டால் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, எனக்கு சந்தோஷம் கிடையாது. உங்களுக்கு பிரயோஜனம் ஏற்பட்டால் உங்களுக்கும் சந்தோஷம் வரும், எனக்கும் சந்தோஷம் ஏற்படும், ரெண்டு பங்கு. அதனால் வந்து முன்னேறி குருவை சந்தோஷப்படுத்துவது உங்கள் கடமை. உங்களை வரவேற்று உங்களுக்கு சேவை புரிந்து பல மடங்கு சந்தோஷப்பட வேண்டியது அவன் கடமை. அப்படிதான் சந்தோஷம் வளருமே தவிர தனியாக போய் பாதாம் அல்வா சாப்பிட்டு விட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன் சார் நேற்றுக்கு, மெடிடேஷன் மெடிடேஷன் கழுத்தறுக்கிறாங்க, பால் பண்ணையில் போய் கோவா வாங்கி சாப்பிட்டேன், சந்தோஷமாக இருந்தேன். அந்த சந்தோஷம் நீடிச்சு நிற்காது.
இதை இந்த சில காரணங்களுக்காகத்தான் நான் அடிக்கடி உங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ்ன்னு சொல்கிறதுக்கு நான் யார், அட்வைஸ்ன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு ரிக்வெஸ்ட் வேண்டிக் கொள்வது. வாங்கோ, சுகம் பெறுங்கோ, முன்னேற்றம் பெறுங்கோ, வாழ்க்கையை வீணாக்கி வியர்த்தமான வாழ்க்கையை ஆக்கி விடாதுங்கோ. இருக்கும்போது தான் கிடைக்கும், இல்லாதது கிடைக்காது. இருக்குமிடம் வைகுண்டம்னு ஒரு இந்த வைணவ இதில் சேர்ந்த ஒரு, அவர் பேர் என்ன, வைஷ்ணவத்தை சேர்ந்தது என்னமோ சொல்லுவாள் ஆழ்வார். இருக்கும் இடம் வைகுண்டம். எது இருக்கும் இடம் வைகுண்டம்? நான் இருக்கும் இடம் வைகுண்டமா? அவன் இருக்கும் இடம் வைகுண்டமா? பொருள் இருக்கும் இடம் வைகுண்டமா? மூன்றும் சேர வேண்டும். நானும் இருக்க வேண்டும், அவனும் இருக்க வேண்டும், அவன் கொடுக்க வேண்டிய பொருளும் இருந்தால்தான். பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுகிறேன் வந்து காலி ஜேபியுடன் மற்றொரு மகாத்மா வந்து நின்னானாலே என்ன பிரயோஜனம்? நானும் இருக்கேன், நீயும் இருக்கேன், ஆனால் கொடுக்க வேண்டிய வஸ்து என்னிடம் இல்லையே என்று சொல்லும்படியாக ஆகிவிடும். அதனால் ஒவ்வொரு சத்சங்கமும் மூன்று விஷயங்கள், மூன்று பொருள்கள், மூன்று சக்திகள் ஒன்று சேரும்படியான ஒரு இடம். கொடுப்பவன், வாங்கிக் கொள்ள வேண்டியவன், கொடுக்கப்பட்ட வஸ்து, சக்தி, பொருள், ஆசீர்வாதம். இதில் எது இல்லாமல் போனாலும் அந்த சத்சங்கம் வேஸ்ட், வீணாக போய்விடும். அங்கே ஒன்றும் கிட்ட வாய்ப்பு கிடையாது. அங்கே போகாதிருப்பது நலம். ஸோ இது ஒரு சில அட்வைஸை கொடுத்து விட்டு உங்களுடன் ஒரு வேண்டுகோளை கேட்டுக்கொண்டு, சத்சங்கத்தை மிஸ் பண்ணாதீர்கள். காரமாக இருந்தாலும் சாப்பிட்டு விடுங்கள். இந்த காரத்தை சாப்பிட்டால் சுவையாகத்தான் இருக்கும், பேதி ஆகாது என்ற ஒரு அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு ஒரு சலுகை, ஒரு அட்வைஸ், ஒரு கேரண்டி கொடுத்து விட்டு நான் இன்று க முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
यह तन विष की कोठरी, गुरु अमृत की खान।